Praise the Lord. Hallelujah. தாகமாயிருப்பவர்களே என்னிடம் வாருங்கள் என்று இயேசு ஆண்டவர் அழைக்கிறார். நம் தாகத்தை தணிக்க ஆண்டவர் எப்பொழுதும் ஆசையோடு இருக்கிறார். அன்பர்களே, விடுதலை பயண நூல், அதாவது யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்திலே இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்தை நோக்கி பயணிக்கின்ற வழியிலே லட்சக்கணக்கான மக்களை மோசே ஆண்டவர் பேரால் வழிநடத்தி செல்லும் வேளையிலே அவர்கள் மிகுந்த தாகத்தால் வறண்டு கிடக்கிறார்கள். ஆண்டவர் மோசேயிடம் சொல்கிறார், நீ உன் கையில் இருக்கும் கோலை எடுத்து அந்த பாறையை தட்டுப்பான்னு சொல்றார். அந்த ஒரு பாறையை தட்டிய உடனே அத்தனை லட்சக்கணக்கான மக்களுக்கு வேண்டிய தண்ணீர் கிடைத்தது. ஆம் அன்பர்களே, நம் தாகத்தை தணிக்க ஆண்டவர் எதை வேண்டுமென்றாலும் பயன்படுத்துவார். தொடர்ந்து நாம் யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தை படித்தோம் என்றால், ஒரு பெண் ஒருத்தி தண்ணி எடுக்க வருகிறாள். அவர்கிட்ட இயேசு கேட்கிறாரு. 4ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல இயேசு கேட்கிறாரு, குடிக்க எனக்கு தண்ணீர் கொடும், எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிப்பீங்களாமான்னு கேட்கிறாங்க. இயேசு தண்ணி கேட்கிறாருங்க. பல நேரத்துல நமக்கும் தோணும், நம்ம கிட்ட இயேசு தன் தாகத்தை தணிக்க ஆசைப்படுகிறார். இந்த சமாரிய பெண் என்னெல்லாமோ பேசுறாங்க. அப்புறம் இயேசு சொல்றார், என்கிட்ட ஒரு தண்ணி இருக்குமா, அந்த தண்ணியை குடிச்சா என்னைக்குமே தாகம் எடுக்காது. அப்படியாக அந்த சமாரிய பெண் அந்த தண்ணியை பருகி அவள் ஊர் மக்கள் அத்தனை பேருமே இயேசுவுடைய அந்த முடிவற்ற தண்ணீரை பருகக்கூடிய அளவுக்கு அழைத்து கொண்டு வந்தாள். ஒரு பெண் முடிவில்லாத தண்ணீரை பருகிய பொழுது அவள் ஊரையே இயேசுவிடம் அழைத்து வருகிறாள். நீங்க யோவான் நற்செய்தி 19ஆவது அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, சிலுவையில கடந்து இயேசு சொல்றார், தாகமா இருக்கிறது. 4ஆம் அதிகாரத்தில் அந்த பெண் கிட்ட கொஞ்சம் தண்ணி கேட்கிற கடவுள் சிலுவையில கடந்தும் எனக்கு தாகமா இருக்கு சொல்றார். தாகமா இருக்குன்னு சொன்ன கடவுள் அதே 19ஆம் அதிகாரத்துல தன்னுடைய உடலை, தன்னுடைய விலாவை, தன்னுடைய இதயத்தை குத்தி கிழிக்க மனுஷனுக்கு விட்டு கொடுக்கிறார். அப்படி குத்தி கிழிக்கும் பொழுது அதிலிருந்து தண்ணீரும் இரத்தமும் பீரிட்டு பாய்கிறது. மனுக்குலத்தின் தாகத்தை தணிக்க, மனுக்குலத்தின் வறட்சியை போக்க, மனுக்குலத்தின் பாவக்கரையை போக்க அவர் உடம்பிலிருந்து பாய்கிறது. ஆகவே நாம் கூர்ந்து கவனித்தோம் என்றால், இயேசுவின் தாகம் என்னவென்றால் மனுக்குலத்தின் தாகத்தை தணிப்பதே இயேசுவின் தாகம். ஆகவே அவர் உடலிலிருந்து பாயக்கூடிய தண்ணீர். விடுதலை பயண நூல் 17ஆம் அதிகாரத்திலே மோசே ஒரு கோலை கொண்டு பாறையை தட்டினார். இங்கே ஈட்டியை கொண்டு இயேசுடைய உடம்பை குத்தி கிழிக்கிறாங்க.
அவருடைய விலாவை தட்டுறாங்க, விலாவை குத்துறாங்க, ஜீவ ஊற்று பாய்ந்தது. அந்த பாறையிலிருந்து பாய்ந்த தண்ணீர் லட்சக்கணக்கான மக்களுடைய உடல் தாகத்தை தணித்தது. இயேசுடைய விலாவிலிருந்து பாயக்கூடிய தண்ணீரும் இரத்தமும் ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் ஆத்ம தாகத்தையும் உடல் தாகத்தையும் தணித்து பாவத்துக்கு பரிகாரம் கொடுக்கிறது. ஆகவே நாமும் அந்த சமாரிய பெண்ணை போல ஆண்டவர் தரக்கூடிய தண்ணீரிலே, ஆண்டவர் உடலிருந்து பாயக்கூடிய அந்த இரத்தத்திலும் தண்ணீரிலும் நனைவோம், தாகம் தணிவோம், மீட்பையும் சமாதானத்தையும் குடும்பங்களுக்கு சொந்தமாக்குவோம். வாழ்த்துக்கள்.